ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, atchaya thiriti நாளில் வாங்கக்கூடாத பொருட்கள், செய்யக்கூடாத விஷயங்கள், கட்டாயம் வாங்க வேண்டிய பூக்கள், இதெல்லாம் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி atchaya thiriti நாளில் பாருங்கள், அன்றைக்கி செய்யக்கூடிய தானங்கள் நம்மளுக்கு ஜென்ம ஜென்மமாக அந்த நற்பலன்களை பெற்றுத்தரக்கூடியதுங்க. இந்த ஜென்மம் முழுக்கவே நம்ம கூடவே வரக்கூடியது. அன்றைக்கி நம்மளால் என்ன முடியுமோ, அதாவது என்ன நம்மளால் கொடுக்க முடியுமோ, முடிஞ்சால் தண்ணி கூட தானம் பண்ணலாங்க. தண்ணீர் கூட போகிறவங்க வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாசலில் வந்துட்டு ஒரு குடத்துல தண்ணீர் வைக்கலாம். அன்றைக்கி மட்டும் இல்லைங்க, இந்த வெயில் நேரத்தில் வைக்கிறது அவ்வளோ ஒரு புண்ணியம் தரக்கூடியது. அது atchaya thiriti நாளில் நீங்கள் வ வச்சு பாருங்கள், அன்றைக்கி தரக்கூடியது உங்களோட வாழ்க்கையே ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடியது. நீங்கள் இந்த மாதிரி தானமெல்லாம் உங்களால் என்ன தானம் முடியுமோ அது பண்ணலாங்க. ரொம்பவே முடியலையா, பச்சரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசி மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு எறும்புக்கு போடலாம். அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அந்த பச்சரிசியை நாம் பவுட்ரு பண்ணி ஒன்று ரெண்டாக பவுட்ரு பண்ணிவிட்டு கோவிலில் விநாயகர் கோவில் இருக்கு இல்லையா, அந்த விநாயகர் கோவிலில் போயிட்டு நான் வந்துட்டு ஒவ்வொரு வருஷமுமே இந்த விஷயத்தை நான் சொல்ல தாங்க செய்கிறேன். ஆனால் வந்துட்டு அந்த வீடியோஸ் வந்துட்டு அவ்வளோ வியூஸ் போகாத காரணத்தினால நிறைய பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். இது வந்துட்டு அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களை தரக்கூடிய விஷயங்க இந்த பச்சரிசி தானம் பண்ணுறது. இந்த பச்சரிசி தானம் பண்ணுறதை அன்றைக்கி வந்து அரச மரத்தடி விநாயகர் இருப்பாங்க இல்லையா, அவங்கள சுற்றி இந்த பச்சரிசியை பவுட்ரு பண்ணிவிட்டு போய் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் அப்படி ஒரு எண்ணிலடங்காத நன்மைகள் வந்து வாயால் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாதுங்க. அவ்வளோ ஒரு நற்பலன்களை தரக்கூடியது இந்த இந்த முறையில் வந்து தானம் பண்ணுறது. அன்றைக்கி நம்மளால் என்ன தானம் பண்ண முடியுமோ அது தானம் பண்ணலாங்க. இது மட்டும் தான் தானம் பண்ணணும்லாம் இல்லைங்க. நம்மளால் எந்த பொருள் தானம் பண்ண முடியுமோ அந்த பொருள் வந்துட்டு மற்றவர்களுக்கு தானம் பண்ணலாம். இறைக்கிற நீர் தான் ஊறுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம கொடுக்க கொடுக்க அது நம்மளுக்கு பல மடங்காக நம்மளுக்கு வந்துட்டு திரும்பி கிடைக்குங்க. நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம தலைமுறையே காத்து நிற்கும். அவ்வளோ ஒரு நன்மையை தரக்கூடியது இந்த atchaya thiriti நாளில் பண்ணக்கூடிய தான தர்மங்கள். அன்றைக்கி பார்த்தோன்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு கல் பூ வாங்கி வைக்கணுங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் பால் பால் வந்துட்டு காய்ச்சிட்டு நம்ம சர்க்கரை போட்டு காய்ச்சிட்டு அன்றைக்கி வந்துட்டு வீட்டில் உள்ள தெய்வங்களுக்கு வைக்கணுங்க. வெண்மையான பொருளில் வந்துட்டு சர்க்கரை போட்டு காய்ச்சிட்டு பாலில் கட்டாயமாக வந்துட்டு நம்ம வீட்டில் இருக்க தெய்வங்களுக்கு நைவேத்தியமாக அன்றைக்கி வைக்கணுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி பெண்கள் வந்து தலை நிறைய மல்லிகை பூ வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது பாருங்கள், அன்றைக்கி வந்துட்டு லட்சுமி கடாட்சம் உங்களுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு தரக்கூடியது இந்த விஷயம் வந்துட்டு. அட்சய திருதி நாள் என்னென்ன பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்றைக்கி வந்துட்டு இரும்பு பொருள் எக்காரணத்தை கொண்டு வாங்கக்கூடாதுங்க. அன்றைக்கி நம்ம சாதாரணமாக வாங்குவோம் இல்லையா, தோசை சட்டி, சமையலுக்கு வேண்டிய இரும்பு சட்டி, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கரண்டிகள், இந்த மாதிரி வாங்குவோம் இல்லையா? அன்றைக்கி மட்டும் வந்துட்டு அந்த இரும்பு பொருட்கள் வாங்குறத தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நம்ம வீட்டில் பெரியவங்களாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு மாத்திரை வாங்குவோம் இல்லையா, ப்ரெஷர் சுகருக்கோ இல்லை வேறு எதுக்காச்சும் உடம்பு முடியாததுக்கு மாத்திரை வாங்குவோம் இல்லையா, அன்றைக்கி மட்டும் அந்த மாத்திரை வாங்குறத தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கசப்பான பொருட்கள், எந்த ஒரு கசப்பான பொருட்களும் அன்றைக்கி வாங்காமல் தவிர்த்துக்கிறது நல்லது. சமைக்கிறதையுமே அன்றைக்கி கசப்பான பொருட்கள், அதாவது வெந்தயக்கீரையெல்லாம் இருக்கும் இல்லையா, லைட்டாக கசப்பு தன்மை இருக்கும், அகத்திக்கீரை. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் வத்தல்கள், வத்தல் குழம்பு வைக்கிறது, அந்த மாதிரி பொருட்களை அன்றைக்கி வந்துட்டு செய்கிறது தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி பொருட்களை வாங்கவும் கூடாது, தவிர்த்துக்கிறது, அன்றைக்கி சமைக்கவும் தே வேண்டாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி வந்துட்டு பெரியவர்கள் வீட்டில் யாராச்சும் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது நல்லது. அதில் அவங்க கையால் வந்துட்டு ஒரு ரூபா காசுனாலும் சரிங்க, அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்களோ கொடுக்குறத வாங்கிட்டு வாங்கி அதை நம்ம வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அது பாருங்கள், உங்களுக்கு பல மடங்கு வந்துட்டு பெருகக்கூடியதுங்க. இந்த பெரியவர்கள் கையால் ஆசீர்வாதம் செஞ்சு வாங்கக்கூடிய ஒரு ரூபா காசு கூட பயங்கரமான பவர் இருக்குங்க. அது வந்துட்டு உங்களுக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது. அந்த ஆசீர்வாதமும் சரி, அவங்க கையால் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ரூபாய் நாணயமாக இருந்தாலும் சரிங்க, அவ்வளோ ஒரு நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு வந்துட்டு நாம் லேட்டாக எந்திரிக்கிறது, அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கடும் சொற்களால் மற்றவர்களை பேசுகிறது, இதெல்லாம் வந்துட்டு தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து பார்த்தோம் சொன்னால் பெரியவர்களை ஒரு சில வீட்டுகளில் பாருங்கள், சின்ன பிள்ளைங்களாக இருப்பாங்க, வீட்டில் இருக்க பெரியவங்க கூப்பிட்டா கூட ஒரு தண்ணி கேட்க கூப்பிட்டா கூட என்னன்னு கூட போய் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்க. அந்த அந்த மாதிரி விஷயங்களே வாழ்நாளில் எப்போவுமே செய்யக்கூடாது. அதுவும் அட்சய திருதியை நாளில் எப்போவுமே செய்யவே கூடாதுங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நான் வந்து கட்டாயமாக வாங்க வேண்டிய பூக்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு சொன்னால் அந்த பூக்கள் வந்துட்டு மல்லிகை பூக்கள். கட்டாயமாக வாங்க வேண்டிய பூ வந்துட்டு முதல் இடத்தை பெறுறது வந்து மல்லிகை பூங்க. அன்றைக்கி வாங்கி மல்லிகைப்பூ, வெண்மை நிற மல்லிகைப்பூ வாங்கி நம்ம தெய்வங்களுக்கு உதிரி பூவாவோ அப்படி இல்லை கட்டின பூவாவோ வாங்கிட்டு நம்ம தெய்வங்களுக்கு சமர்ப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சாமி ஃபோட்டோவுக்கு அப்படி உதிரி பூ வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் சாமிக்கு வந்துட்டு சாமிக்கு முன்னாடி அந்த உதிரி பூ வச்சிடுறது ரொம்பவே நல்லதுங்க. இன்னொன்றும் சொல்லிக்கிறேங்க, இந்த மல்லிகைப்பூ வாங்கிட்டு ஊசி நூலில் கோர்த்துட்டு வைக்கக்கூடாதுங்க. முடிஞ்சால் கட்டி வைக்கணும். அப்படி இல்லை அப்படி சொன்னால் உதிரி பூவை வந்துட்டு சாமிக்கு வச்சிடலாங்க. அன்றைக்கி வந்துட்டு ஒரு கிண்ணத்துலேயோ அப்படி இல்லை உங்கள் வீட்டில் உருளி இருந்துச்சுனாலோ இந்த மல்லிகை பூக்களை வந்துட்டு தண்ணியில் போட்டு மிதக்க விடுறது ரொம்ப ரொம்ப நன்மையை தரக்கூடியதுங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இரண்டாவது இடத்து பெறுறது வந்து தாமரை மலர்கள். தாமரை மலர் கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி வந்துட்டு உங்கள் வீட்டில் மகாலட்சுமி ஃபோட்டோவோ சிலையோ இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மல்லிகைப்பூ வாங்கலாம். மல்லிகைப்பூ வாங்கி வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தாமரைப்பூ. தாமரைப்பூ கிடச்சுனாக்க ஒரு பூனாலும் வாங்கி மகாலட்சுமிக்கு அன்றைக்கி வைக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ரோஜா பூக்கள். ரோஜா பூக்கள் கிடைச்சாலுமே நம்ம வந்துட்டு தெய்வங்களுக்கு, வீட்டில் இருக்க தெய்வங்களுக்கு அன்றைக்கி வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மூன்று பூக்களுமே அவ்வளோ ஒரு நற்பலன்களை தரக்கூடியது. அதுலேயும் வந்துட்டு இதில் மல்லிகைப்பூ கிடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அனைத்து தெய்வங்களுக்குமே இந்த மல்லிகைப்பூ வந்துட்டு வைக்க வைக்கிறது அன்றைக்கி, அதுவும் அந்த atchaya thiriti நாளில் வைக்கிறது வந்துட்டு ரொம்பவே நல்லது. மற்ற நாட்கள்லேயும் இந்த மல்லிகைப்பூ வந்துட்டு தெய்வங்களுக்கு சூடுறது அவ்வளோ நல்ல விஷயங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாமா? Thank you so much. Take care. Bye.